Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு பாரம்பரியமான breakfastrecipe தான் பார்க்க போகிறோம். அடை. நல்ல முறுமுறுப்பான டேஸ்ட்டான இந்த அடை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கனாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ ஒரு பவுலில் 2 கப்பு டிஃபன் அரிசி சேர்த்து 1/2 கப்பு துவரம்பருப்பு, 1/2 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு மைசூர் பருப்பு, 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து இதை கழுவிட்டு நான் ஓவர் நைட் ஊற வைக்கிறேன். தட்டு போட்டு மூடி அப்படியே ஊற வச்சுருவோம். இதை நம்ம மறுநாள் காலையில் பார்க்குறோம், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதில் நீங்கள் பச்சரிசி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப்பு பச்சரிசி, 1 கப்பு புழுங்கலரிசி கூட நான் பச்சரிசி சேர்க்கலை. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் ஒரு முழு பூண்டு தோல் வச்சு சேர்த்தாச்சு. இந்த சைஸ் இஞ்சும் சேர்த்தாச்சு. 9 நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு 2 கைப்பிடி மட்டும் நம்ம அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறத கொஞ்சம் நைஸாக அரைச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா அதில் சேர்த்துருக்க அந்த மிளகாய் இஞ்சி பூண்டுலாம் நல்லா நைஸாக வரணும். இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை நாம் அந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ மீதி இருக்கிறத அரைக்கும்போது கொரகொரப்பாக இருக்கட்டும். அடைன்னு சொல்லும்போது மாவு ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் தண்ணியும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன் அந்த மசாலா மாவுலேயே சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா அடிக்கான அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி எடுக்கிறத உடனே யூஸ் பண்ணணும்னு தேவை கிடையாது, வேணுன்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டோம். பேனை சூடு பண்ணியாச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா கலர் மாற ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் தூவி விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது நம்ம தாளிப்பே இல்லாத அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கூட வெங்காயம் சேர்த்து கூட நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போதும் நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ 1 கப்பு வெங்காயம் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதை நம்ம சாஃப்டாகவும் வதக்க வேணாம், சுள்ளவும் வதக்க வேண்டாம். நம்ம மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுக்க போகிறோம் அந்த தாளிப்போட. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை நம்ம ஆறின பிறகு அந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஏன்னா எப்படியோ நம்ம அடை சுடும்போது 1 கரண்டி 2 கரண்டி கண்டிப்பாக மீந்து போயிடும். அப்போ சூடாக சேர்க்கும்போது சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் ஆற வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லை வேண்டானாலும் நீங்கள் அதை அப்படியே விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருக்க அந்த வெங்காயத்தை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு, இதுக்கு உப்பு மட்டும் அரை உப்பு இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப ஈக்குவலாக உப்போ இல்லாட்டி கறிக்கிற மாதிரி உப்போ போடாதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செக் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி இதுக்கு மேலே சேர்க்க வேணாம். இந்த பக்கம் தோசை தவா ரெடியாக காஞ்சிட்ருக்கு. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த தவா முழுக்க நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுருவோம். அடமாவை இந்த மாதிரி அங்கங்கே நம்ம அப்படியே ஊற்றி தான் நம்ம சுட முடியும். நம்ம தோசை மாதிரி சாஃப்டாக அப்படியே ஸ்மூத்தாக தேய்க்க முடியாது. அங்கங்கே அந்த மாவை விட்டு எல்லாத்தையும் அப்படியே மெலிசாக ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். மெலிசானா கொஞ்சம் நடுத்தரமான மெலிசாக இருக்கட்டும். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா வெந்து வரட்டும். மேலே எங்கெங்கே திக்காக இருக்கோ அங்கெல்லாம் அப்படியே இந்த ஜல்லிக்கரண்டியை வச்சு ஈவனாக தேய்ச்சி விட்டு இப்போ ஓரங்களை எடுத்து அப்படியே கேர்ஃபுல்லாக திருப்பி போட்டுக்கலாம். இது மாவை கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறதால அது அப்படியே ஒரு மாதிரி உதிர்த்து போன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சூடாக சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். ஆறின பிறகு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். இந்த அடைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சட்னி தேவையே படாது. இந்த அடையோட டேஸ்ட்டே போதும். ஆனால் அதையும் மீறி உங்களுக்கு சட்னி தேவைப்பட்டால் நல்ல காரமான கார சட்னியோ இல்லாட்டி தக்காளி சட்னியோ இல்லாட்டி இஞ்சி சட்னி இல்லாட்டி கொத்தமல்லி சட்னி இப்படி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். இந்த அடை 1, 1.5க்கு மேலே சாப்பிடவே முடியாது. ரொம்பவே டேஸ்ட்டான மொறுமொறுப்பான இந்த அடையை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.